ஓ, இது கஞ்சா நல்லா குளி.
அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு 3 அழகான பிளேசஸை ஊர் சுற்றி காமிக்க போகிறேங்க. ஆமாங்க, அடுத்து வந்து வின்டர் ஹாலிடேஸ் வந்துருச்சு. எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ், நியூ இயர் ஹாலிடேஸ்லாம் விட்டுருவாங்க ஸ்கூலில். ஹாஃப் இயர்லி எக்ஸாம்லாம் ஓவர் ஆயிரும். ஸோ உங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பரான 3 பிளேசஸ் தாங்க. ஸோ இந்த பிளேஸ் வந்து வண்டலூர்லேருந்து Kelambakkam போகிற ரூட்டில் தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சென்னை, செங்கல்பட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்கீங்க அப்படின்னா கூட one day trip ஆக இதை கொஞ்சம் பிளான் பண்ணி வரலாம். இல்லை நீங்கள் சென்னையில் வந்து வெக்கேஷனுக்காக வர்றீங்க அப்படின்னா ஒன் டே வந்து கண்டிப்பாக இந்த 3 பிளேசஸையும் நீங்கள் அடுத்த ஸ்ட்ரெச்சாக வந்து ஒரு ஹாஃப் அ டேயில் கூட நீங்கள் சுற்றி பார்த்துட்டு போகலாங்க. ஸ்டார்ட் பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வண்டலூர் ஜூ, அந்த ஜூக்கு வந்து சைடில் வந்து Kelambakkam ரோடு போகும். ஸோ அதில் தாங்க டேர்ன் பண்ணுறோம். அங்கேருந்து ஜஸ்ட்டு 5 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா Forest Genetic Resource tree park அப்படிங்கிற இந்த ஒரு பார்க்குக்கு நீங்கள் வந்துடலாங்க. ஆமாங்க, இங்கே ஏகப்பட்ட மரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 300 வகையான மரங்கள் வந்து இருக்குங்க. இது கவர்மெண்ட்டால் வந்து 2018 தான் இனாக்ரேட் பண்ணி ஒரு பெரிய இடங்க. கிட்டத்தட்ட 20 ஏக்கரில் வந்து இந்த park வந்து இருக்குங்க. வன மரபியல் வள மரப்பூங்கா. இது வந்து கொளப்பாக்கம் அப்படின்னு போட்டிருக்கல. இது வந்து சென்னையில் வந்து 2 கொளப்பாக்கம் இருக்குங்க. நான் இருக்கிற ஏரியா வந்து சென்னை சிட்டிக்குள்ளே கிண்டிக்கிட்ட ஒரு கொளப்பாக்கம் இருக்குது. இது அவுட்டரில் உள்ளது. அதாவது விஐடி காலேஜ் போகிற ரோடு தாங்க இது. ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் வந்து அந்த வண்டலூர்லேருந்து டேர்ன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இந்த பிளேஸை ரீச் பண்ணிடலாம் நீங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான பிளேஸுங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால் இங்கே 3 வகையான ப்ளே ஏரியா இருக்குது. ஸோ நீங்கள் அழகாக வந்து குட்டீஸை கூட்டிகிட்டு வந்து என்கேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே வந்து ஒரு ரொம்ப பெருசாலாம் கிடையாது. கார் பார்க்கிங்க்கெலாம் எந்த 2 வீலர் பார்க்கிங், கார் பார்க்கிங்க்கெலாம் எந்த அமௌண்ட்டும் கிடையாதுங்க. இங்கே உள்ள வந்து 5 இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாருக்குமே என்ட்ரன்ஸ் ஃபீஸாக ஒரு 10 ருபீஸ் மட்டும் வாங்குறாங்கங்க. மற்றபடி இங்கே வேறு எந்த சார்ஜும் கிடையாது. மெயினாக உள்ளே வந்து கேன்டீன் அந்த மாதிரி எந்த வசதியும் கிடையாதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து உள்ளே போனதும் பசங்க ஸ்நாக்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து நிறையா ஸ்நாக்ஸ் வந்து எடுத்து வச்சுட்டு வாங்குங்க. ஏன்னா குழந்தைங்க விளாட்றப்ப நிறையா தண்ணி தேவைப்படும், ஸ்நாக்ஸ் தேவைப்படும். ஸோ இங்கே உள்ளே வந்து மினரல் வாட்டர் பியூரிஃபிகேஷன் சென்டரும் வச்சுருக்காங்கங்க. ஸோ அதில் வந்து வர்ற வாட்டரே வந்து நல்லா தான் இருக்குங்க. நீங்கள் வந்து எனாஃபாக ஒரு 2-3 வாட்டர் பாட்டில்ஸ் வச்சுட்டு நீங்கள் இங்கே கூட ஃபில் பண்ணிக்கலாம் நீங்கள். அதுக்கெலாம் எந்த சார்ஜும் கிடையாது. அதே மாதிரி இங்கே ஒரு சின்ன நர்சரி இருக்குங்க. அதில் வந்து நிறைய செடிகள்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை கூட வந்து பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். பட் கம்மியான ரேட்டு தாங்க, ரொம்ப ரேட்லாம் கிடையாது உங்களுக்கு. ஸோ வீட்டுக்கு வந்து நான் தோட்டத்துக்கு ஏதாவது செடி வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி என்ட்ரன்ஸில் வந்து நீங்கள் இங்கே ஒரு என்ட்ரி டிக்கெட் மட்டும் எடுக்க வேண்டியது இருக்கும். எவ்ரி டியூஸ்டே இது ஹாலிடேங்க. டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா morning 9 o'clock to evening 5:30 PM தாங்க. ஸோ நீங்கள் வர்றது அப்படின்னா ஒரு பகலில் வந்துட்டு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெய்னி டேஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்கங்க. இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சு முடிஞ்சதுனால நிறையா க்ளீனிங் ஒர்க் வந்து போய்கிட்டு இருந்தது. ஸோ அங்கங்கே இந்த மாதிரி புலி, சிங்கம், யானை அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான இடம், நல்லா ஓடி ஆடி விளையாடணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடம் ஒரு பெஸ்ட்டான பிளேஸ் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். இங்கே வந்து ஒரு பட்டர்ஃப்ளை கார்டன் இருக்குது, ஒரு ராக் கார்டன் இருக்குது, அது மாதிரி வாட்டர் கேஸ்கேட் இருக்குது. ஸோ ஆனால் இதெல்லாமே வந்து நான் லாஸ்ட் இயர் வந்து இந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணியிருந்தேன். நான் ஒரு 2-3 இயர்ஸாக இந்த பிளேஸ்க்கு வந்து அடிக்கடி போய்கிட்டு தாங்க இருக்கேன். ஏன்னா இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிளேஸ் உங்களுக்கு. ஒரு ஈவினிங் ஆஃப்டர்நூனுக்கு மேலே சாப்பிட்டுட்டு வீட்டிலேருந்து கிளம்பணும் அப்படின்னா ஒரு 3 o'clock வந்தோம்னா ஒரு 2 hours வந்து பசங்க ஜாலியாக விளையாடுவாங்க இங்கே. அதே மாதிரி இங்கே உள்ள ஒவ்வொரு செடிக்கும் கீழே அதோடைய பேர் என்ன, அதனால் என்ன யூஸ், மெடிஷ்னல் யூஸ் என்ன, அந்த மாதிரி வந்து நிறையா எழுதியும் போட்டிருப்பாங்கங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு பயாலஜி பாட்னி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது ரொம்ப ஒர்த்தான பிளேஸ் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இங்கே என்னென்ன செடி இருக்குது, எங்கேருந்து கொண்டு வந்தது, அந்த மாதிரி ஒவ்வொரு செடிக்கு கீழேயும் அதோடைய பொட்டானிக்கல் நேமு அந்த மாதிரிலாம் கூட அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஒரு ரொம்ப சூப்பரான பிளேஸு, பட்ஜெட்டபுளான பிளேஸ் அப்படின்னு சொல்லுவேங்க. ஸோ அந்த ஒவ்வொரு செடிக்கு கீழேயும் அந்த QR கோடு மாதிரி இருக்குங்க. அதை ஸ்கேன் பண்ணிங்கனாலே அந்த செடியை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். பசங்கள்லாம் இப்போ வந்து நிறைய ஃபோனில் தான் என்கேஜ் ஆகிருக்காங்கங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வெளியே கூட்டிகிட்டு வர்றப்ப அவங்க வந்து இதை பார்த்து கூட நிறைய கற்றுக்க சான்சஸ் இருக்குது அந்த பிள்ளைகளுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி அலோவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ மழை பெஞ்சிருக்கு, கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்குங்கிறனால ரொம்ப தூரத்துக்கு உள்ளே விடலை. ஸோ இன்னும் பின்னாடியே போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டேம் மாதிரி பாத்வே வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து நிறைய தண்ணி தேக்கி வச்சுருப்பாங்க. இந்த கார்டனுக்கு வந்து சம்மர் சீசன்லேயும் தண்ணி விடணும்ல, அதுக்காக அவங்க வந்து அதையும் சேகரித்து வச்சுருப்பாங்க அந்த தண்ணி எல்லாமே. ஸோ இந்த மாதிரி park ஏரியா வந்து மொத்தம் 3 இருக்குங்க இந்த இடத்துல. இப்போ வந்து 2 ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒன்று வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க, அங்கே க்ளீனிங் ஒர்க் போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி குடில் போட்டிருப்பாங்க, அங்கங்கே ஸ்டோன் பெஞ்ச் இருக்கும். ஸோ நிறையா இதுக்கு முன்னாடி வந்தப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலேஜ் போகிற பசங்க அவங்கெல்லாம் வந்து மதியம் எக்ஸாம் போவாங்க போல். இங்கே பக்கத்தில் விஐடி காலேஜ் இருக்குது, தாகூர் ரவீந்திரநாத் தாகூர் காலேஜ் இருக்குது, இன்னும் நிறையா காலேஜஸ் இந்த லைனில் இருக்குது. ஸோ பசங்க வந்து பீஸ்ஃபுல்லாக உட்காந்து அந்த நிழலில் உட்காந்து நிறைய நோட்ஸ் எடுத்து படிச்சுட்டுலாம் இருப்பாங்கங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அமைதியான இடம் இது. ரொம்ப ஆரவாரமாக நிறைய க்ரௌடு அப்படிங்கிறதே எப்பயுமே இருக்காது. ஸோ இந்த பிளேஸோட லிங்க்கு, அட்ரஸ் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதை இந்த ஹாலிடேஸில் இந்த இடத்துக்கு போயிட்டு வர்றதை ஒரு ட்ரிப், one day trip ஆக பிளான் பண்ணிக்கோங்கங்க. டியூஸ்டேவை அவாய்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் வந்தப்போல்லாம் இங்கே வந்து ஒரு 2 மயில்லாம் இருந்ததுங்க. இந்த பக்கம் இந்த தடவை வந்தப்போ அதை பார்க்க முடியல. ரொம்ப நிறையா பேர்ட்ஸ் வந்து வரும் உங்களுக்கு. அதாவது ரொம்ப காமான இடமா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அங்கங்கே இந்த மாதிரி புலி, சிங்கம் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இதை வந்து நிறைய பேர் அது மேலே ஏறி உட்காந்துலாம் ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்த வந்து எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம தலைமுறையில் உள்ளவங்க நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன்லாம் அதை வந்து பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். நம்மளே போய் அதை வந்து டேமேஜ் பண்ணிட்டு வந்துட்டோம்னா அடுத்து நம்ம குழந்தைங்க அவங்களோட ஜென்ரேஷன் அப்படிங்கிறது வந்து போய் பார்க்க முடியாமல் போயிடும். இது நிறைய இடத்துல நான் சொல்கிறது தாங்க. அதே மாதிரி நம்ம போகிறப்ப ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்க, ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா கையில் ஒரு பேக் கொண்டு போங்க. அதுக்குள்ளே போட்டு கொண்டு வந்து டஸ்ட்பினில் எங்கே இருக்கோ அங்கே பார்த்து போட்டுக்கோங்க. இங்கே வந்து பாம்பு புத்தெல்லாம் இருந்ததுங்க. அதனால் கொஞ்சம் பயமாக ஃபீல் பண்ணேன் நான். இந்த நர்சரி கிட்ட தான் அந்த பாம்பு புத்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாக்கபிள் ஏரியா இருக்கும். இங்கிட்டு இங்கிட்டு தண்ணி ஓடுங்க. இப்போ வந்து இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த பக்கம் ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் லாஸ்ட் டைம் போனப்போ நல்ல மழை வேறு, அதனால் இங்கிட்டு இங்கிட்டு தண்ணி ஓடிச்சு நடுவில் நின்று நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ரொம்ப அழகாக இருந்தது இந்த இடம். இங்கே தான் வந்து 2-3 மைல் வந்து இந்த பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு. கரெக்டாக வண்டலூருக்கு பேக் சைடில் வருங்க. இதோடைய காம்பவுண்ட் வாலும் அந்த வண்டலூர் ஜூவோட காம்பவுண்ட் வாலும் ஒன்றா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும் நமக்கு. இங்கே வந்து நிறையா என்டேஞ்சர்டு ஸ்பீசிஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது அழியக்கூடிய வகையில் உள்ள நிறையா மரங்கள் வந்து இங்கே பாதுகாக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து அந்த ப்ளே ஏரியா கிட்டே வந்து ரெஸ்ட் ரூம் வசதி எல்லாமே இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அ டே வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஸோ இதுக்கு அடுத்து வந்து இங்கேருந்து ஒரு lake பார்க்க போகிறோங்க. ரொம்ப அமைதியான இடம். ஆனால் அங்கே போகிறது அப்படின்னா தனியாக போகிறது அட்வைசபிள் கிடையாது. ஒரு குரூப்பாக போகிறீங்க இல்லை ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா ஓகே. அங்கேருந்து அது பக்கத்துலேயே ஒரு சூப்பரான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. ரெண்டுமே இப்போ பார்க்கலாம். நீங்கள் இந்த ஸ்பாட்டில் இருந்து kumili lake அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் போட்டுட்டு கிளம்புனீங்க அப்படின்னா இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 22 மினிட்ஸ் காமிக்குங்க. ஒரு 13 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இந்த இடம் தாங்க. ஆக்சுவலாக நான் இது வந்து 2021 வந்து வந்திருந்தேன். அந்த கொரோனா சமயம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ வீட்டில் இருக்க பிடிக்காமல் எங்கிட்டாவது ஊர் சுற்றணுன்னு இப்படி தான் கிளம்பி வந்துடுவோம். வர்றப்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காம்பவுண்ட் வால்லாம் அப்போ போடலைங்க.
அப்போ வந்து நிறையா லாரி இதெல்லாம் கொண்டு வந்து உள்ளே வந்து கழுவிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நிறையா வந்து ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. அப்போ வந்து சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி. ஏன்னா கொரோனா சமயங்கிறதுனால வேறு எங்கேயும் திறக்கலை, park எதுவுமே திறக்கலை. ஸோ அப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து நிறையா பேர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனாங்கங்க. இது ஒரு சூப்பரான லேக்குங்க. ஒரு இதுக்கு kumili lake அப்படிங்கிறது பேர். அது மாதிரி அங்கிட்டு உள்ளது வந்து ஒரு ஃபாரஸ்ட் டைப்பில் இருக்கும். அது ஃபுல்லாக நாவல் மரங்க. அங்கே கண்ணுக்கு எட்டின தூரம் வரையும் பார்த்திங்கன்னா நாவல் மரம் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நான் இது வரைக்கும் ஒரு 3 to 4 times வந்திருக்கேன். பட் வந்து இங்கே முன்னாடி இருந்து பிள்ளைங்க கொஞ்சம் நேரம் விளாடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த நாவல் மரம் வந்து ஓரளவுக்கு தான் ஒரு 100 to 150 meters தான் உள்ளே போவோம். போய் அங்கே கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அப்படியே கிளம்பிருங்க பிள்ளைங்க. கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஏதாவது கொண்டாந்துருந்தோம் அப்படின்னா சாப்பிடுவோம். இங்கே ஒரு சில குரங்குகள் இருக்கும். ஸோ அதுகளுக்கும் ஃபீட் பண்ணிவிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பிடுவோங்க. மேக்ஸிமம் இங்கே வந்து ஒரு 1 hour time spend பண்ணுவோம் நாங்கள் வந்தால். ஸோ இந்த இடமும் ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இங்கே வர்றது வந்து ஃபேமிலியோடு வர்றீங்க அப்படின்னா அட்வைசபிளுங்க. நீங்கள் வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு வரீங்க அப்படின்னா, ஒரு கேங்காக வர்றீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் பகல் நேரத்தில் வந்துட்டு போங்கங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான இடம் தான் இது. இங்கே உள்ளே வர்றப்ப அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ரூட்லாம் கிடையாதுங்க. ஒரு வரிசையாக ஒரு சின்ன சின்ன கிராமங்களாக வர்ற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. சின்ன டவுன் அந்த மாதிரி இருக்க தான் செய்யும். ஸோ முன்னாடியே நீங்கள் ஃபுட் எதுவும் கொண்டு வரல அப்படின்னா நீங்கள் வர்ற வழியிலே கூட வாங்கிட்டு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்றதுனா கூட சாப்பிட்லாம் நீங்கள். ஸோ நாங்கள் வந்திருந்தப்ப இங்கே வந்து பைக்கில் தாங்க ஒரு 4-5 கேங்கு பசங்க வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் பைக்லேயே வந்து உள்ளே வரையும் போயிட்டாங்க. ஸோ நான் எப்போயுமே வந்தேன் அப்படின்னா இங்கேக்கெலாம் வந்து ஸ்டாப் ஆயிடுவோம் நாங்கள். இங்கேக்கெலாம் ஒரு 2-3 மரம் இருக்கும். அந்த மரத்து மேலே ஏறி கூட பசங்க கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடம். ஆனால் தண்ணிக்குள்ளெல்லாம் ஒரு நாள் நாங்கள் இறங்குனது இல்லை இங்கே. ஆனால் இந்த தடவை போனப்போ வேறு எந்த ஃபேமிலியுமே இல்லை. ஸோ எங்களுக்கு ஒரு நாயும் 2 குரங்கு தான் கம்பெனி கொடுத்துச்சு. என் பசங்க அந்த நாய் கூட குரங்கு கூட தான் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் 2 பேருக்கும் ரொம்ப போர் அடிச்சிருச்சு. இங்கேருந்து யார் கல்லை தூக்கி போட்டால் யாரோட கல் வந்து ரொம்ப தூரத்துக்கு போகுது அப்படின்னு 2 பேரும் சேலஞ்ச் பண்ணி கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த குட்டி குரங்கு தான் எங்களுக்கு கொஞ்ச நேரம் கம்பெனி கொடுத்துச்சு. பட் இந்த குட்டி குரங்குக்கு எங்களுக்கு வந்து ஒரே ஒரு பிஸ்கட் பேக்கெட் தான் இருந்தது. அதுக்கு மேலே எதுவும் சாப்பிட கொடுக்குறதுக்கு கூட இல்லை. ஸோ இங்கே வந்து ஒரு 45 மினிட்ஸ் போல் என்ஜாய் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வாட்டர் ஃபால்ஸ் கிளம்பிட்டோங்க. இந்த இடத்துல வந்து நிறையா வாட்டர் பேர்ட்ஸும் பார்க்கலாங்க. அதோடைய கிரிப்பிங் சவுண்டே பார்க்க கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு சூப்பரான பிளேஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த லீவுக்கு இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்கங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இங்கேருந்து போகிறப்பையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா பக்கமும் தண்ணி தாங்க. அங்கே தூரத்தில் மலை தெரியுதா, அந்த மலை மேலே ஒரு கோயில் இருக்குல்லங்க, அந்த கோயிலையும் விசிட் பண்ணியிருந்தேன். பட் அதை வந்து இந்த வீடியோவில் நான் கனெக்ட் பண்ணலங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டெம்பிள் விசிட் வீடியோவாக போடுறேன். அதில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதே ஏரியாவுக்குள்ளே நிறையா டெம்பிள்ஸும் இருக்குது. ஸோ அந்த வீடியோவில் அதை பார்க்கலாங்க. ஸோ போகிற வழி எல்லாமே இவ்வளோ தாங்க சூப்பராக பச்சை பசேல்னு இருந்தது. நாங்கள் டிசம்பர் 22 சண்டே தாங்க போயிருந்தோம். ஸோ இந்த thaiyur waterfalls போகிறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ கார் முன்னாடி போச்சு. சரி, செம கூட்டமாக தான் இருக்க போகுது அப்படின்னு நினச்சேங்க. அதே மாதிரி அங்கே செம கூட்டம்தாங்க. லாஸ்ட் இயர் போயிருந்தப்ப வந்து இருந்ததை விட இந்த தடவை வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தது. லாஸ்ட் இயர் வந்து ஒரு ஒர்க்கிங் டேயில் நானும் ஹஸ்பண்டும் மட்டும் போய் இதை பார்த்துட்டு வந்துருந்தோம். ஸோ இந்த தடவை வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் என் பசங்களை கூட்டிகிட்டு போயிருந்தேன் நான். இங்கே அவ்வளோ கூட்டங்க. ஸோ கார் park பண்ண இடம் இல்லை. ஸோ பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு டெம்பிள் இருக்குங்க. உங்களுக்கு ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்கும். பெரிய சாமி சிலையாக வச்சு சப்த கன்னிகள்லாம் வச்சு ஒரு சின்ன டெம்பிள் இருக்கும். ஸோ அதுக்கிட்ட காரை நிப்பாட்டிட்டு வந்துட்டோங்க. வந்தால் இங்கே ஆட்டம் பாட்டம் டிஜேலாம் போட்டு அப்படியே களை கட்டி இருந்ததுங்க அந்த இடம். ஸோ நான் இருக்கிறது சென்னை, பட் என்னோடய சொந்த ஊர் சிவகாசி. ஸோ நான் தடுக்கி விழுந்தா இந்த குற்றாலம் வந்து எப்போ ஊருக்கு போனேனாலும் தண்ணி விழுது அப்படின்னு கேள்விப்பட்டோம்னா அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் ட்ராவல் தான். ஸோ குற்றாலத்தில் போய் குளிச்சுட்டு ஒரு ஹாஃப் டேயில் திரும்ப வந்துடுவோம் நாங்கள், ஒரு 4 ஃபால்ஸில் போய். ஸோ எனக்கு இங்கே பார்க்குறப்ப இது என்னடா இம்முட்டோண்டி தண்ணி தான் விழுது, இதுக்கு இத்தனை பேர் வந்திருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம சென்னை மக்களுக்கு இது ஒரு மினி குற்றாலம் தாங்க. ஆமாங்க, இது வந்து லாஸ்ட் இயர் கிளிப்பிங் நான் ஒன்று ஆட் பண்ணுறேங்க. அப்போ விழுந்த தண்ணியை விட இது கம்மி தான் அப்படின்னு சொல்லுவேன் நான். பட் இந்த இடத்துல தண்ணியே விழாத காலமும் இருக்குங்க, ரொம்ப மொட்டையாகவும் இருந்திருக்கு. ஸோ இங்கே உள்ள மக்களுக்கு இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அவங்க நினைக்கிறாங்க. ஸோ குட்டியிலேருந்து பெரிய ஆள் வரையும் எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருந்தாங்கங்க. மீன் பிடிக்கிறேன்னு பிடிச்சிட்டு இருந்ததுங்க பசங்க. ரொம்ப ரொம்ப என்ஜாயபிளாக ரொம்ப நேரம் இங்கே இருந்தோங்க. என்னோடய பசங்களும் வந்து மேலே ஏறி அந்த தண்ணிக்குள்ளே போய் நடந்து கொஞ்சம் தூரம் போய்கிட்டு வந்தாங்க. ஸோ நான் வீட்டிலேருந்தே சொன்னேன், நீ வேணும் அப்படின்னா ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை இல்லை நாங்கள்லாம் குளிக்கலாம் மாட்டோம் அப்படின்ட்டாங்க. பட் அங்கே போய் பார்த்தக்கப்புறம் ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு அந்த பிள்ளைகளுக்கு. பட் இருந்தாலும் இதுக்குள்ளே இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போய் நல்லா வாக் பண்ணிட்டுலாம் வந்தாங்க. ஸோ இந்த இடத்துல தண்ணி வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலத்தில் தாங்க கொஞ்சம் தண்ணி விழும். மழை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இங்கே தண்ணி வந்து ஃப்ளோ ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு படிக்கட்டு இருக்கும். நீங்கள் அதில் இறங்கி அந்த பிரிட்ஜு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நடந்து போகலாங்க. நடந்து போய் நீங்கள் அந்த பக்கம் தண்ணிலையும் நிறையா பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. நீங்கள் இது வந்து ரொம்ப ஆழம்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு உங்கள் ஒரு கால் கூட நமக்கு முட்டி அளவு கூட தண்ணி கிடையாது அந்த இடத்துல. ஸோ நீங்கள் ரொம்ப சூப்பராகவே என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சேஃபான பிளேஸுங்க இது. ஸோ நான் இப்போ போட்ட 3 பிளேசஸோட லிங்க்கையும் கீழே கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் கமெண்டில் கூட பின் பண்ணுறேங்க, உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஒரு சேனல் ரன் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன், மலரின் பயணம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து கோல்டு சம்மந்தமான வீடியோஸ், கோல்டு சிட் ஸ்கீம் பற்றின வீடியோஸ், சேவிங் ஸ்கீம் அந்த மாதிரி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு அது தேவை அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்கங்க. ஸோ இந்த இடம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுங்கங்க. ஸோ இப்போ தான் இந்த வீடியோ சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இன்னும் நிறையா பிளேசஸ் சுற்றி காமிப்பேன் ஃப்யூச்சரில். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நிஜமாவே இந்த இடத்துக்கு வந்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. குடும்பம் குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு குளிக்கிறது, சாப்பிட்றது, அப்படியே விளையாண்டுட்டு இருந்ததை பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேங்க நான். இது வந்து லாஸ்ட் இயர் போனப்போ எடுத்த வீடியோங்க. இது வந்து லாஸ்ட் இயர் வந்து ஒரு ஒர்க்கிங் டேயில் தான் போயிருந்தோம். செம்ம தண்ணிங்க அப்போ. இதை விட இன்னும் அதிகமாகவே தண்ணி ஃப்ளோ ஆகிட்டு இருந்தது. ஸோ அன்றைக்கி வந்து கூட்டமும் இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கிங் டே ப்ரிஃபர் பண்ணி போனீங்க அப்படின்னா கூட்டம் இல்லாமல் பார்க்கலாம். ஸோ இந்த கிளிப்பிங் வந்து நெட்லேருந்து எடுத்தது தாங்க. பாருங்கள், தண்ணியே இல்லைன்னா இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாலைவனம் மாதிரி வறண்டு போய் கிடக்குங்க. ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த 3 பிளேசஸில் உங்களுக்கு எந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மூணுமே அப்படின்னா மூணுமே அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இந்த இடத்த சுற்றியே வந்து நிறைய டெம்பிள்ஸ் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கோயில்கள் தான். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அதை ஷேர் பண்ணுறேங்க. வீக்லி ஒரு வீடியோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் போட்டுட்டு வருவேன். ஸோ நிறையா ஊர் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் the video. அடுத்து ஒரு சூப்பரான டெம்பிள் விசிட்டில் சந்திக்கலாங்க. பாய்.